வணக்கம் நண்பர்களே. குஞ்சு பறவை ஒன்று சோகமாக இருந்தது. அதன் தாய் பறவை ஏன் சோகமாய் இருக்கிறாய் என்று கேட்டது. குஞ்சு பறவை, எனக்கு பிறரிடம் எதையும் கேட்பதற்கு கூச்சமாக இருக்கிறது என்றது. தேவையானதை கேட்காவிட்டால் உன் வாழ்க்கை சிறப்பில்லாததாக ஆகிவிடும் என்று தாய் எச்சரித்தது. குஞ்சு அதை கேட்டு, சும்மா பொன்மொழியாக சொல்வது எளிது, செய்து காட்டுவது கடினம் என்றது. இதை கேட்ட தாய்ப்பறவை தன் குஞ்சு பறவையை அழைத்து கொண்டு பறந்தது. ஏரி கரையோரம் சென்று பறந்தபடி நீரின் அருகே எச்சமிட்டது. ஏரியில் ததும்பிய சிற்றலை எச்சரித்ததைப் போல நின்றது. தாய்ப்பறவை ஏரியை அழைத்து, எனக்கு என் எச்சம் வேண்டும், கொடுத்துவிடு என்றது. அது என்னுள் கரைந்து போய்விட்டது. அதை திருப்பி கொடுக்க முடியாது. அதற்கு பதிலாக ஏரிக்குள் இருக்கும் மீன் ஒன்றை தருகிறேன் என்றது. தாய் பறவை அந்த மீனை எடுத்துக்கொண்டு பறந்தது. ஒரு வீட்டின் முன்னால் வைத்துவிட்டு கொஞ்ச நேரம் மறைந்திருந்தது. வீட்டில் இருந்தவர்கள் மீனை எடுத்து சென்று சிறிது நேரம் கழித்து கதவை தட்டி, என் மீன் எங்கே, எனக்கு அது வேண்டும் என்றது. அதை குழம்பு வைத்து சாப்பிட்டு விட்டோம். அதற்கு பதிலாக நாங்களே தயாரித்த தரமான கயிறு தருகிறோம் என்று கொடுத்தார்கள். தாயும் குஞ்சும் கயிற்றை எடுத்துக்கொண்டு பறந்தன. வழியில் ஒருவர் கிணற்றருகே கவலையுடன் நின்றிருந்தார்கள். அவருடைய கிணற்றில் கயிறு இற்று போய்விட்டதாம். கயிறு இல்லாமல் நீர் இறக்க முடியாது. நீர் இல்லாமல் போனால் என் வீட்டில் நடக்க இருக்கும் விழா நடக்காது என்று புலம்பினார். நான் கயிறை கொடுத்தால் நீங்கள் எனக்கு என்ன தருவீர்கள் என்று தாய் கேட்டது. என்னிடம் இருக்கும் அரிய வகை விதை நெல் ஒரு படி தருகிறேன். அது அழிந்து விட்டதாக மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அழியவில்லை. என்னிடம் விதையாக கொஞ்சம் இருக்கிறது என்றார் அவர். தாயும் குஞ்சும் விதை நெல்லை சுமந்து கொண்டு வயலுக்கு வந்தன. அங்கே அந்நாட்டின் ராஜா விவசாயத்தை கண்காணித்து கொண்டிருந்தார். அவருக்கு விவசாயத்தில் அதிக ஆர்வம். அவர் அருகே விதை நெல்லை போட்டுவிட்டு தாயும் குஞ்சும் மறைந்தன. திரும்பி வந்தால் நெல் இல்லை. ராஜாவிடம் தாய் கேட்டது, என் அரிய வகை நெல் எங்கே என்று கேட்டது. ராஜா திடுக்கிட்டு, அந்த அரிய வகை நெல் யாருடையது என தெரியாது. நான் அதை பயிரிட சொல்லிவிட்டேன். அது உன்னுடையதா என்று கேட்டார். அதற்கு பதிலாக, நீ என்ன கேட்டாலும் நான் தருகிறேன் என்றார் ராஜா. ராஜாவின் அரண்மனையில் ஒரு மணி நேரம் அமர்ந்து அரசாட்சி புரியும் உரிமையை தாய்ப்பறவை கேட்டது. ராஜாவும் ஒரு மணி நேரம் அதை ஆட்சி செய்ய சம்மதித்தது. அதிகாரத்தை பெற்றதும் தாய்ப்பறவை, எங்கள் பறவை இனங்களுக்கு தேவையான உணவை இனிமேல் ராஜாவே கொடுக்க வேண்டும் அப்படின்னு ராஜ கட்டளை பிறப்பித்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த குஞ்சு பறவை அசந்து விட்டது.
ஒன்றுக்குமே உதவாத எச்சத்தில் ஆரம்பித்து நாட்டை ஆளும் அதிகாரத்தை கைப்பற்றி தங்களுக்கான உணவுக்கும் வழி செய்த அம்மாவின் செயல்திறன் பற்றி பெருமைப்படும் புகழ்ந்து சொன்னது. அதற்கு தாய்ப்பறவை, நமக்கு இந்த உணவு வேண்டாம், ராஜாவிடம் சொல்லிவிடுவோம். நான் இதை செய்து காட்டியது உனக்கு புரிய வைக்கதான். ஒன்றுமே இல்லாத ஒன்றில் இருந்து கூட கூச்சப்படாமல் கேட்கும் திறனால் பலவற்றை உருவாக்கிவிட முடியும். வெட்கப்படும் உயிரினங்களால் இவ்வுலகில் சிறப்பாக வாழ முடியும். உனக்கு தேவையானவற்றை கூச்சப்படாமல் உலகத்திடம் வாய்விட்டு கேள். கொடுப்பதும் கொடுக்காததும் அவர்கள் இஷ்டம். கேட்காமலேயே கொடுக்க மாட்டார்கள் என்று யூகம் செய்யாதே என்றது. வார்த்தைகளை நெய்ய தெரிந்தவர்கள் உறவுகளை உடுத்தி செய்வார்கள். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.